படம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த படத்துல நான் வேலையும் செஞ்சிருக்கேன். ஸோ அது இன்னும் பெருமையா இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பு தந்ததுக்கு டைரக்டர் நந்தா சாருக்கு என்னோட மிகப்பெரிய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆஹ் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து லைக் இப்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஓடிட்டே இருக்கும். யாருமே வந்து பொறுமையை இழந்துட்டா எல்லாமே ஓடிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம லைக் இந்த படம் பார்த்த எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்தை இந்த படம் தட்டி எழுப்பும். என்னன்னா மனிதருக்குள்ள இருக்கிற மனிதநேயம் அது மங்கி போய் கிடக்குது. அந்த அதை கண்டிப்பா இந்த படம் வந்து தட்டி எழுப்பும். மக்கள் எல்லாருமே குடும்பத்தோட வந்து பார்க்கணும். பாக்குற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா இந்த வருஷத்தோட சிறந்த படமா இது இருக்கும். எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க. ரொம்ப நன்றி.
ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரான ஒரு சூப்பரான மூவி. எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். இந்த படத்துல நான் சின்ன வயசு சமுத்திரகனி அங்கிளா பண்ணியிருக்கேன். இங்க ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நந்தா பெரியசாமி அங்கிள் கூட. நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட கண்டிப்பா வந்து பார்க்கணும். ஏன்னா இப்ப வர்ற மூவிஸ் எல்லாம் வைலன்ஸ் அது மாதிரி பேஸ் பண்ணி வருது. ஆனா இந்த மூவி பியூர்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டென்ட்டை பேஸ் பண்ண மூவி. எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாருங்க. Thank you.
உழைச்சிருக்காங்க. இந்த படத்தை படத்தை இந்த படத்தை கொண்டு சேர்த்ததுல இவங்க எல்லாருக்கும் பெரிய பங்கு உண்டு. இது என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, இங்க இருக்க அத்தனை பேருடையும். இந்த வாங்க எடிட்டர் வாங்க, எடிட்டரை பத்தி நான் பேசி ஆகணும், இல்லைன்னா போய் திட்டு- இல்லைன்னா திட்டுவார் போய். அதுக்காக இல்ல, ராப்பகலா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய படம் பார்த்தப்ப ஆஹ் இவங்க தான் பேசணும். என் கூட வேலை பார்த்த அனுபவங்கள் இருக்குது. அஹ் பல்வேறு அசிஸ்டன்ட்லாம் வந்திருக்கிறாங்க. ஆஹ் நீங்க அவங்களோட ரியாக்ஷனை கேளுங்க. சந்துரு, நீ சொல்லுமா வாமா.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துல லைக் நான் நடிச்சிருக்கேன். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல this is one of the best film. Like you know நீங்க எல்லாருமே போய் பார்க்கணும். Because இப்போ வர படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வரிசையில பாத்தீங்கன்னா வயலன்ஸ், லைக் you know அந்த அரகண்டோட லைக் you know கொலை, கத்தி, அந்த ரத்தம், அந்த மாதிரி ஒரு விஷயத்து மத்தியில லைக் ஒரு பியூர் சோலா ஒரு ஃபிலிம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு படம் தான் திரு.மாணிக்கம். திருமாணிக்கத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல this is one of the blockbuster movie. Please go and watch. Thank you.
சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப அ- அழகான ஒரு படம். ஆஹ் எல்லாருமே வந்து பார்க்கணும். தயவு செஞ்சு ஓடிடில வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு தேட்டர்ல மிஸ் பண்ணிட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு வந்து தேட்டர்ல பாருங்க. இந்த மாதிரி படத்துக்குலாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளவு அருமையா இருந்துச்சு இந்த படம். இன்னொன்னு நிறைய பேரோட லைஃப்ல கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படம். சின்ன சின்ன தப்பு பண்ணிருந்தீங்கன்னா இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் லைட்டா ஒரு குத்தும், அந்த மாதிரி ஒரு ஒரு படமா இருந்துச்சு. தயவு செஞ்சு தேட்டர்ல வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் thank you இந்த படம் கொடுத்த டைரக்டர் நந்து பெரியசாமி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்தது. Thank you. Music சூப்பரா இருந்துச்சு. ரெண்டு பாட்டு வந்து படத்துல இருக்கு. ரெண்டு பாட்டு தான் I think, ரெண்டோ மூணோ நினைக்கிறேன். ஆனா அந்த பாட்டு அந்த படத்தோட போகும்போது அவ்வளவு அழகா இருந்தது. அந்த பாட்டுகள் எல்லாமே, இசையும் பின்னாடி பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆல்சோ பெர்ஃபெக்டா இருந்தது இந்த படம். வேற எதுவும் கேட்கணுமா மேடம்? பாரதிராஜா சார் அவ்வளவு அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வேற மேம் அவ்வளவுதானா?
இந்த படத்துல லேகுன்னா இது வாழ்க்கைங்க. இந்த படத்துல லேகுன்னா இல்ல, வாழ்க்கை மாதிரி இருந்துச்சு. அதனால
பாரதி ராஜா அவரோட ஏஜுக்கான அந்த நடிப்பு நல்லா இருந்தது. படம் ரொம்ப நல்லா வருங்கிறது எல்லாருக்கும், படம் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். சென்டிமெண்ட்ஸ், ஃபுல்லி சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு நல்லவனா இருக்கணும் மனிதன்கிறத எடுத்து சொல்றதுக்கு படம் தேவைப்படுது. சமுத்திரக்கனி வெரி நேச்சுரல், நல்ல பாடல்கள், வரிகள், நல்ல வரிகள், ரொம்ப நல்ல படம். இன்ஃபேக்ட் படம் கொஞ்சம் ஆடியன்ஸ்லாம் எழுந்து கை தட்டினாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. Thank you. Music ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
பெரிய படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படம்
எந்த படத்தை?
பெரிய பெரிய படம் மூணு மணி நேரம் படம்.
இது இதுதான் கரெக்ட். ரொம்ப நல்லா இருந்தது படம், ஃபேண்டாஸ்டிக் படம். Thank you.
Samuthirakani சாரோட ஆக்டிங்
ரொம்ப நேச்சுரலா எப்பவும் பண்ற மாதிரி அதே நேச்சுரலா நல்லா பண்ணார்.
மியூசிக்ல
மியூசிக்ல ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
Thank you so much.
படம் சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு.
என்ன சொல்ல வராங்கன்னா என்ன
எப்படி நேர்மையா இருக்கணும், எப்படி உண்மையா இருக்கணும், செய்யும் தொழிலுக்கு எப்படி உண்மையா இருக்கணும்ன்றது அந்த படத்துல சொல்ல வராங்க. படத்துல டச்சிங்காகவும் எமோஷனலாகவும் நிறைய சீன்ஸ் இருக்கு.
சமுத்திரக்கனி எப்படி பண்ணியிருக்காருன்னா,
சமுத்திரக்கனி நல்லா நடிச்சிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன் போர் அடிக்கிற படம்
இல்ல, அதெல்லாம் போர்லாம் அடிக்கல, கதையை நல்லா சொல்லியிருக்காங்க. எல்லாரோடைய ரோலுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க தேவையான வேலையை அவங்கவுங்க பார்த்துருக்காங்க. கரெக்டா இருக்கு.
நேர்மையா இருக்கணும் சொல்லி
நேர்மையா இருக்கணும். குடும்பத்தோட வந்து பார்க்கணும் இந்த படத்தை. பாரதி ராஜா நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. அவருடைய சீன் வரப்ப எல்லாமே எமோஷனலாவும் கண்ணில் தண்ணி வர மாதிரி தான் இருக்கு.
நீங்க இந்த படத்தை பார்த்து என்ன கத்துக்கிட்டீங்க?
எல்லாரும் அவங்க வேலைக்கு உண்மையா இருந்தா நல்லா இருக்கும். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் கத்துக்க வேண்டியது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம்.
மியூசிக்ல எப்படி சார்?
நல்லா எந்துவா இருக்கு. பேக்ரவுண்ட்ல நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க. படத்துக்கு மிங்கிளா இருக்கு பாட்டு. சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் தான். கண்டிப்பா அந்த பேக்ரவுண்ட் சாங் எல்லாம் சூப்பரா இருக்கு. Okay, thank you.
படம் ஃபுல்லாவே நல்லா தான்க்கா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு படம். எல்லாருமே ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணலாம்க்கா. ஒன் டைம் இல்ல, நிறைய தடவை வந்து பாக்கலாம்க்கா. லேக் எங்கேயும் ஃபீல் பண்ணலக்கா. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஃபுல்லாவே நல்லா தான்க்கா இருந்துச்சு. ஆ புடிச்சிருந்துச்சுக்கா. ஃபுல்லாவே நல்லா தான்க்கா இருந்துச்சு. ஆஹா இல்லக்கா, இந்த ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்துச்சு. மித்தபடி எல்லாம் எல்லாமே சூப்பர் தான். சமுத்திரக்கனி ஆக்டிங்லாம் நல்லா தான்க்கா இருந்துச்சு. அவருக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம்க்கா. எல்லாம் மித்தபடி எல்லாமே அவர் சூப்பரா நடிச்சிருந்தாருக்கா. வ- வராரு, வந்துட்டு சூப்பரா நடிச்சிட்டாரு. சரி.
படம் நல்லா இருக்கு.
ரெண்டு மணி நேரம் படம் எப்படி
அதான் நல்லா இருக்கு. அதான் லேக் எதுவும் இல்ல, படம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு இல்ல லேக் எதுவுமே ஃபீல் ஆகுது?
ஆ எதுவுமே ஃபீல் ஆகல.
உங்களுக்கு இதுல யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்?
அப்படி சொல்ல முடியாது, எல்லாருமே அவங்க ரோல சூப்பரா பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு.
மியூசிக்ல எப்படி ப்ரோ?
மியூசிக் எல்லாமே கரெக்டா இருக்கு. எந்த ஒரு இதுவும் இல்ல, எல்லாமே கரெக்டா இருக்கு படம்.
இந்த படத்தோட ஸ்டோரி
இப்போ ஹியூமனிட்டி தான் ஸ்டோரியே. ஹியூமனிட்டின்னு சொல்ல முடியாது. படம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
பெரிய பட்ஜெட் படத்தை பார்க்கும்போது இந்த பட்ஜெட் படம் வந்து இந்த படம் எப்படி இருக்கு?
ரீசெண்டா வந்த படத்துல நல்ல படம் இது. வந்து பார்க்கலாம் எல்லாரும்.
இது ஃபேமிலி வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பார்க்கணுமே படம்.
Okay, thank you.
படம் நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
ரெண்டு மணி நேரம், ரெண்டு டூ ஹவர்ஸ் மூவி எப்படி போச்சு?
நல்லா போச்சு. சீன்லாம் நல்லா இருந்தது.
இல்ல யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
சமுத்திரகனியோட ஆக்டிங் தான் பிடிச்சிருக்கு.
இந்த படத்துல வந்து உனக்கு பிடிச்ச சீன் ஏதாவது?
அவர் கஷ்டப்பட்டு அந்த காசு எடுத்து போய் கொடுத்தது தான் பிடிச்சிருந்துச்சு.